கூடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான வணக்கங்கள் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகள் போற்றி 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 ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து எட்டு கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தின் போம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறி ஒன்றும் இல்லாத ஆயர் குலத்து உன்ற அறி ஒன்றும் இல்லாத ஆயர் குலத்து உஞ்சென்னை கரவைகள் பின் சென்று காணம் சேந்தும்போம் அறி ஒன்றும் இல்லாத ஆயர்குலத்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் பிறவி பெரு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உண்டன்னோடு உறவில் நம கிங்கு ஒழிக்க ஒழியாது உறவில் நம கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உண்டன்னை அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர்தனவும் சிறுபேரழைத்தனவும் சிறியருளாதே சிறுபேரழைத்தனவும் சிறியருளாதே இறைவாணி தா பரகலோயம் பாவா இறைவணி தாராய் பரைய லோகம் பாவா பாடலின் பொருள் குறையே இல்லாத கோவிந்தனை நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள் எங்களுக்கு அறிவென்பதே இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும் உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள் அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக உரிமையில் அழைத்தோம் அதற்காக கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவனே எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக என்று பாவை நோன்பிருக்கும் பெண்கள் வேண்டுகின்றனர் இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்து விட்டது போலவும் தோற்றமளிக்கிறது அவனுக்கு என்ன குறை ராமாவதாரத்தில் ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர் வாமதேவர் ஜாபாலி காஷ்யவர் காத்தியாயனர் சுயஜியர் கௌதமர் விஜயர் என்ற எட்டு முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார் ராமனுக்கு இது ஒரு குறை இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்ற பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம் படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வாழ்மீகி ஒப்பிட்டு விட்டாரே அது மட்டுமல்ல அவன் கௌதமரின் மனைவி அகலிகையுடன் தப்பாக ஆயிற்றே அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்று குறையிருந்ததாம் ராமருக்கு கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் அவன் இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்யச் செய்தான் கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான் இராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயர் பெண்கள் அவரை குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று இப்படி வர்ணித்தார்கள் நன்றி வணக்கம் என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இராமுருகேஸ்வரி சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலை பள்ளியின் தமிழாசிரியர் நன்றி வணக்கம்